Good morning sir.
யார் நீங்க?
முன்னாடி இங்கே ஜிஎம்மா வேலை பார்த்த மானஸ்தனோட சன் சார்.
என்ன வேணும்?
சார், அப்பா ஜெயிலுக்கு போகவும் என் சிஸ்டர் கல்யாணமே நின்று போச்சு சார். வீட்டுக்கு வருமானம்னு ஒன்றுமே இல்லை சார். நான் கூட இன்னும் வேலைக்கு போகல சார். அப்பாவை வெளியே எடுக்க வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்க கூட பணம் இல்லை சார். வருமானம் ஒன்றுமே இல்லாமல் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது சார். அதனால தான் உங்களை பார்த்து எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்கன்னு கேட்டு போகலான்னு வந்தேன் சார்.
You damn it! என்ன தில் இருந்தா மானஸ்தம் பையன்னு சொல்லிக்கிட்டு இங்க வேலை கேட்டுக்கிட்டு வருவ? ஏயா, உன் அப்பம் பண்ண தில்லு முள்ளு பத்தாதுன்னு நீயும் உன் பங்குக்கு இங்க வேலை காட்ட வந்திருக்கியா? மானஸ்தம் மேல நான் எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன் தெரியுமா? இந்த ஆபீஸ்ல அவருக்கு எவ்வளவு பெரிய போஸ்டிங் கொடுத்திருந்தேன். ஆனா அந்த ஆளு என் முதுகுல குத்திட்டாரு. நம்பிக்கை துரோகியா மாறிட்டாரு. அவரால எனக்கு உண்டான நஷ்டத்தை கூட நான் மறந்துருவேன். ஆனா ஒரு அப்பாவி பொண்ணு மேல போய் பழி வரா மாதிரி பண்ணிட்டு அவர் தப்பிக்கணும்னு நினைச்சாருல, அதை என்னால மன்னிக்கவே முடியாது. இப்போ அவர் புள்ள உனக்கு நான் வேலை கொடுக்கணுமா? என்ன, உன் அப்பா உன்னை இங்க அனுப்பி வச்சாரா?
சார் இல்லை சார்,
அவரை நான் ஜெயிலுக்கு அனுப்பி வச்சதுக்காக பழி தீர்க்க உன்னை இங்க அனுப்புனாரா?
இல்லை சார்,
அவர்கிட்ட ஒரு தடவை ஏமாந்துட்டேன், மறுபடியும் ஏமாற நான் ஒன்னும் முட்டாள் இல்ல.
இல்லை சார். நான் என் அப்பா சொல்லி வரல, கஷ்டமாக இருக்கு சார். நான் பிகாம் படிச்சிருக்கேன், வேலை கேட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க சார்.
ஏன் வேலை கேட்க ஊர்ல ஏன் கம்பெனி மட்டும்தான் இருக்கா? எதுக்காக இங்க வந்த? ஏய், வேற எங்கேயாவது போய் கேளுடா. ஏய் போ.
Sir please sir,
யோ, சொன்னா புரியல, என் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத, போயா வெளியே. ஏய் போடா.
sir please sir.
Punch Palani.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே.
ஏன் பெர்மிஷன் இல்லாம யாரா இவனை உள்ள விட்டது?
சார் பவித்ரா மேடம் தான் சார்.
சரி பரவாயில்ல, இவன் என்ன வேலை கேட்டு டார்ச்சர் பண்றான், வெளியே போ சொல்லு.
ஏன்பா சார் தான் சொல்கிறார்ல, வெளில போப்பா.
Sir sir please sir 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 please sir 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 please sir சார் சார்.
ஏன்பா அவர் சொல்ல இருக்கிறாரு, என்னப்பா போப்பா போப்பா, மறுபடியும் என்ன அடிச்சிட போறாரு, போப்பா போடா வெளில.
என்னாச்சு?
வேலை கேட்டு சார் கிட்ட தொந்தரவு பண்ணிருக்கிறான். சார் இவனை வெளில அனுப்புனா ஓவரா பண்ணிருக்கான்.
ஏன்பா சாரை பார்க்கணும்னு சொன்னேன், நான் அனுப்பி வச்சேன். அவருக்கு பிடிக்கலன்னா போயிட வேண்டியது தானே, எதுக்கு வம்பு பண்ற?
ஏய், என்ன நல்லவன் மாரி ஷோ காட்டுறியா? என் அப்பா ஜெயிலுக்கு போக காரணமா இருந்தவன் நீ. அவர் பட்ட அவமானம், இப்ப நாங்க பட்டுட்டு இருக்க கஷ்டம் எல்லாத்துக்குமே காரணம் நீ. என் ஃபேமிலியை வறுமையில வாடிட்டு இருக்கு. வேலை போட்டு கொடுங்க இங்க வந்தா எம்டி வெளியே போன்னு விரட்டுறாரு. நாங்க எங்க போவ? நீ தான் எங்க குடும்ப மானத்தை ரிப்பேர் ஆக்கி வச்சிருக்கிய. நான் உன்னை ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டேன். உன்னை அழிக்காம விட மாட்டேன்டி.
ஏய், நான் சொல்றேன் ராஸ்கல். ஏய், பவித்ராவை யாருன்னு நினைச்சேன்? அவ இந்த கம்பெனியோட ஜிஎம் மட்டும் இல்லடா, எனக்கு ஒய்ஃபாக போறவ, இந்த கம்பெனியோட முதலாளியாக போறவ. என்ன தைரியம் உனக்கு இருந்தா அவளையே அழிப்பேன்னு சொல்லுவ. ஏய், உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து உன் அப்பா இருக்கிற இடத்துக்கு அனுப்புறேன்.
ஐயோ சார், அதெல்லாம் வேணாம், விட்டுடுங்க.
ஏய், எனக்காக நீ இறக்கப்படுறியா? ஆனா நான் உனக்காக இறக்கப்பட மாட்டேன். என் அப்பா விரட்டி வச்சுட்டு அவர் இடத்துக்கு வந்ததும் இல்லாம இந்த கம்பெனிக்கு முதலாளி ஆகலான்னு பாக்குறியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டி.
ஏய், விட்டா பேசிக்கிட்டே போறான், பிடிச்சு வெளியே தள்ளுடா இவனை.
இல்ல பஞ்ச், அதெல்லாம் வேணாம்.
டேய் வெளில போ.
இங்க பாரு, நீயா போயிட்டா உனக்கு நல்லது, கிளம்பு.
இப்ப போறேன், ஆனா உன்னை அழிக்க மறுபடியும் வருவேன்.
உன்னை சந்திக்க நானும் தயாரா தான் இருக்கேன். இப்ப இடத்த காலி பண்ணு.
ஏய், போடா வெளியே. ஏய், என்னடா திரும்பி லுக்கு விடுற?
ஏய் என்ன பாக்குற?
இன்னொரு தடவை உன்னை இங்க பார்த்த தொலைஞ்சடா நீ. பஞ்ச், வரவங்களை இனிமே யாரு என்னன்னு விசாரிச்சு ஆபீஸ்க்குள்ள வரவை. எப்படி பிஹேவ் பண்ணிட்டு போறான்னு பாத்தியா?
சரிப்பா.
பவி, வெளியே போகும்போது நீயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
ம்.
ஹலோ, ஒரு நிமிஷம்.
என் பேர் மாதவி. இந்த ஆபீஸ்ல தான் நான் வேலை பார்க்கறேன். எம்டியோட அத்தை பொண்ணு. அவர் வீட்ல தான் நானும் இருக்கேன். உங்க அப்பா பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பவித்ராவால அவர் உள்ள போனதும் தெரியும். உன்னை போலதான் நானும் பவித்ராவை அழிக்கணும்னு வந்திருக்கேன். அவ என்ன மீறி ஏன் இடத்துக்கு வந்திருக்கா. நீ எனக்கு ஹெல்ப் பண்ணனா நாம நினைச்சது சாதிக்கலாம். உன் பேர் என்ன?
ரமேஷ்.
ரமேஷ், நீ எனக்கு ஹெல்ப் பண்றியா?
பண்ற. அந்த பவித்ராவால நாங்க எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறோம். அவளை பழிவாங்க எந்த உதவி வேணாலும் நான் உனக்கு செய்வேன். சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
எல்லாத்தையும் இப்பவே சொல்ல முடியாது. கோவப்பட்டு நேருக்கு நேர் சண்டெல்லாம் போடக்கூடாது. ஸ்கீம் பண்ணி திட்டம் போட்டு தான் அவளை அழிக்கணும். புரிஞ்சுதா? சரி, உன் மொபைல் நம்பர் கொடு. சரி, நீ இப்ப போ, நான் அப்புறமா சொல்றேன்.
சரி,
ரமேஷ், உனக்கு கால் பண்றேன்.
ஓகே.
நம்பிக்கையோட போ.
சரி, ஓகே, நான் கிளம்புறேன்.
பவித்ரா, உன்னை பழி வாங்கறதுக்கு எனக்கு இன்னொரு துணை கிடைச்சிருச்சு. ரமேஷை யூஸ் பண்ணி உங்களை எப்படி பழி வாங்குறேன்னு பாருங்க.
நிஷா,
ஹாய் பாட்டி.
அத்தை, என்னத்த ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறீங்க?
எப்படி இந்த நேரத்துக்கு ஆபீஸ் கிளம்பி வருவீங்க? உங்களை பார்க்கலான்னு தான் காத்துட்டு இருக்கோம் மாப்ள.
என்னத்த என்னை பார்க்கணுன்னா வீட்டுக்கு வர வேண்டியது தானே, இங்கே ரோட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
மாப்ள, அன்னைக்கு வீட்டுக்கு வந்து உங்க கோவத்தை காட்டிட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு மனசு சரியில்லை மாப்ள. கவிதா கிட்டயும் இவங்கிட்டயும் சொல்லி உங்களுக்கு ஃபோன் பண்ண சொன்னேன். ஆனா நீங்க எடுத்து பேசவே இல்ல மாப்ள. அதுக்கப்புறம் நீங்களா கூப்பிடுவீங்க கூப்பிடுவீங்கன்னு பார்த்தோம், கூப்பிடவே இல்ல. இப்பவும் நீங்க எங்க மேல கோவம் குறையாம இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இந்த நேரத்துல நாங்க உங்க வீட்டுக்கு வர்றதும் உங்களை எங்க வீட்டுக்கு வர வைக்கிறதும் முடியாதுன்னு தோணுச்சு. இப்படி பேச்சுவார்த்தையே இல்லாம ஆயிட்டா அப்புறம் உறவே இல்லாம போயிடும் மாப்ள.
எங்களுக்கு உண்மையான சொந்தம்னு இருக்கிறது நீங்க மட்டும்தான் மாப்ள.
அம்மா அழாதம்மா,
மாப்ள, கோபதாபம் இருந்தா எங்களை மன்னிச்சிடுங்க மாப்ள.
என்ன அத்தை?
மாமா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளுடா.
என்னை மன்னிச்சிருங்க மாமா.
ஏ குரு, என்ன குரு? அத்தை மன்னிப்பு அது இதுன்னு எனக்கு யார் மேலேயும் எந்த கோபமும் இல்லை. பத்மினியை இவன் தப்பா பேசிட்டான்னு வீட்டுக்கு வந்து நான் கோவப்பட்டேன் தான். ஆனால் அதெல்லாம் அப்பவே முடிஞ்சு போச்சு. கவிதாவும் குருவும் ஃபோன் பண்ணப்ப நான் எடுத்து பேசல தான். பேசுனா என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு ஒரு பொண்ணை பார்க்குறேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு ஆரம்பிச்சிருவீங்க. ஜோதியை தவிர இன்னொரு பொண்ணை நான் மனசார கூட நினச்சி பார்க்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கன்னா எப்படி பண்ணிக்க முடியும்?
குழந்தைக்காக தானே மாப்ள.
நிசாவை பார்த்துக்கிறதுக்கு பத்மினி இருக்கா. இங்கிருந்து அவள் போயிட்டாலும் வேற யாராவது வேலைக்கு வச்சுக்க போகிறேன். ஸோ இன்னொரு கல்யாணங்கிறது நடக்காத காரியம். நீங்கள் கால் பண்ணப்ப நான் அட்டன் பண்ணலையே தவிர உங்கள் மேலே எனக்கு துளி கூட கோபம் கிடையாது.
ஆண்டி வாங்க, பாட்டியும் மாமாவும் வந்திருக்காங்க, அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம்.
நீ போய் பார்த்துட்டு வாடா செல்லம், நான் இங்கே வெயிட் பண்றேன்.
இல்ல, நீங்களும் வரணும்.
சமத்து குட்டியில சொன்ன பேச்ச கேப்பல, நீ போய் பேசிட்டு வா, நான் இங்கே வெயிட் பண்றேன்.
ம், நீங்களும் வரணும் ஆண்டி, ப்ளீஸ்.
ம் சரி வா,
ம்.
பாத்துருங்க.
பாட்டி
வாடா செல்லம்.
ஏ பார்த்து பார்த்து பார்த்து.
எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்.
ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா? சாப்பிட்டியாடா செல்லம்?
நிசா குட்டி,
சாப்பிட்டியா?
ம்.
மாமா பாரு, மாமா கிட்ட பேசுடா.
சாரி சிஸ்டர், அன்னைக்கு கோபத்தில் உங்களை தப்பாக பேசிட்டேன். அதுக்காக மாமா கிட்ட மன்னிப்பு கேட்க தான் வந்தோம்.
ஐயோ சாரிலாம் எதுக்கு? அப்படி பேசினது தப்புன்னு உணர்ந்துட்டீங்கல்ல, எனக்கு அதுவே போதும்.
எதையும் மனசுல வச்சுக்காதம்மா.
ச்சே ச்சே, அப்படிலாம் எதுவும் இல்ல.
நிஷா உன்கிட்ட நல்லா ஒட்டிக்கிட்டதா மாப்பிள்ள சொன்னாரு. எப்பவும் இவள பத்தி தான் எங்களுக்கு நினப்பு. குழந்தைய பத்திரமா பாத்துக்கோமா.
பாத்துக்கிறேம்மா.
மாப்ள, நிஷாவை கூட்டிக்கிட்டு எங்க வீட்டுக்கு வரப்போக இருங்க மாப்ள.
கண்டிப்பாக வரேன் அத்தை. சரி அத்தை, நிஷாவுக்கு ஸ்கூலுக்கு நேரமாச்சு, நாங்கள் கிளம்புறோம். நிஷா போகலாமா? பாட்டிக்கும் மாமாவுக்கும் பாய் சொல்லு பார்ப்போம்.
பாய் பாட்டி.
நிஷா குட்டி
பாய் மாமா.
பாய்டா செல்லம்.
பாய்.
பாய்.
சரி வா, வரோம் அத்தை,
வரேம்மா.
சரிங்க மாப்ள.
வரோம் குரு.
ம் சரி மாமா.
என்னங்க, எப்ப பார்த்தாலும் இப்படியே கணத்துல கைய வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தா எல்லாம் சரியாயிடுமா?
ம்
கம்பெனி லாக் அவுட் பண்ணது, இப்ப நீங்க வேலை இல்லாம இருக்கிறது, இத பத்தியெல்லாம் நானே கவலைப்படாதப்ப நீங்க ஏங்க இடிஞ்சு போய் உட்காந்துட்டு இருக்கீங்க?
அடி போடி, நான் வேலைக்கு போகும்போதே இந்த வீட்டில் சூப்பர் மரியாதை, இதில் சும்மா வேற உட்காந்துருந்தா.
இதை விட சூப்பர் வேலை கிடைக்க போகுது, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
அறிவு சார் வணக்கம்.
அட வாங்க ரவி, வாங்க. எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
வணக்கம் அப்பா, இவர் ரவி, என் கூட வேலை பார்க்குறவர்.
யாரு? அப்படியா?
ம் ரவி,
வணக்கம் ஐயா.
வணக்கம்,
இவர் எங்கள் அப்பா.
ஆ சரிங்க,
உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க. சுபா, காஃபி எடுத்துன்னு வாயேன்.
ம் சரிங்க.
பரவாயில்லப்பா. இப்போ தான் வர வழியில் காப்பி குடிச்சிட்டு வந்தேன். ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியா? சொல்லுங்க ரவி, என்ன விஷயம்?
யூனியன் லீடர் கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் முதலாளி ரொம்ப பேசிட்ட. அவர் ஓ மேலையும் லீடர் மேலையும் ரொம்ப கோபத்தில் இருக்காரு.
இருக்கட்டும், காலம் ஃபுல்லாக தீபாவளி போனஸ் பத்து பர்சன்ட் கொடுத்து நம்ம தலையில மிளகா அரைக்க பார்க்குறாரா? இந்த வருஷம் நல்ல லாபம் தானே, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுக்கட்டும்.
நீ தீபாவளி போனஸை பற்றி சொல்கிற, நாங்களாம் இந்த மாதம் சம்பளமே வருமா வராதான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஏன்பா நீங்களாம் உசுப்பேத்தி விட்டு தானே நானும் லீடர் கூட சேர்ந்து பேசினேன், இப்போ இப்படி பேசினேன் எப்படி?
எப்படியும் இருபது பர்சன்டேஜ் போனஸ் வாங்கி தருவேன்னு நினச்சோம். இப்போ கம்பெனியை லாக் அவுட் பண்ணணும்னு யாருக்கு தெரியும்? எப்படியும் இருபது பர்சன்டேஜ் போனஸ் வாங்கி தருவேன்னு நினச்சோம். இப்போ கம்பெனியை லாக் அவுட் பண்ணணும்னு யாருக்கு தெரியும்?
இப்போ சம்பளமும் வரப்போகிறதில்ல, வர இருந்த பத்து பர்சன்டேஜ் போனஸும் வரப்போகிறதில்ல. வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்க இப்போவே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை இருந்தாலாவது கம்பெனிக்கு போகலாம். இப்போ எங்கே போகிறது? வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியல.
ஏன்பா இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
முதலாளி எப்படியாவது காசை கீசை கொடுத்து யூனியன் லீடரை கரெக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்கதி கம்பெனி பூட்டி கிடந்தா தொழிலாளிக்கும் கஷ்டம், முதலாளிக்கும் நஷ்டம். எப்படியும் கம்பெனியை திறக்கணும்னு தான் பார்ப்பாங்க. எதுக்கும் யாருக்கும் தெரியாம முதலாளியை பார்த்து பேச.
ஏய், அப்படி பேசினா தப்பாயிடும்யா. என்னை நம்பின உங்க முதுகுல குத்துன மாதிரி ஆயிடும்.
நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, கம்பெனி திறந்தா எல்லாரும் உன்னை விட்டு வேலைக்கு போயிடுவாங்க. நீ இப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான். என்னமோப்பா மனசு கேட்கல, என் ஃப்ரெண்டு நீ, அதான் உன்னை பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன்ப்பா. எதுவாக இருந்தாலும் யோசிச்சு செய்ப்பா. நான் வரேன்ப்பா. வரேன் சார்.
ஆ,
சரி,
ஏண்டா உனக்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம்? நீ ஒரு குடும்பஸ்தன், நீ வாங்குற சம்பளம் உன் குடும்பத்துக்கே பத்தாது. பவித்ரா கல்யாண ஏற்பாடு நடக்கிற இந்த நேரத்துல இப்படி வேலையை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியே. அறிவுன்னு பேர்ல மட்டும் இருந்தா பத்தாது, அதை செயலையும் காட்டணும்டா.
மாமா, அவரை மட்டமா பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
இவ என் புள்ளம்மா, நான் பேசுவேன், நீ ஏன் தலையிடுற? உன் புருஷன் வேலை இல்லாம இருந்தா எப்படி பொழைக்கிறதா? நீங்கெல்லாம் எப்படி சாப்பிட்றதா? டேய், இத பார், நமக்கான உரிமையை கேட்டு வாங்கணும் தான். ஆனா அதுக்கு ஒரு சாத்வீகமான வழி ஒன்று இருக்கு. எடுத்தோம் கவுத்தோன்னு கம்பெனியை லாக் அவுட் பண்ணிட்டு வந்தா எத்தனை குடும்பம் பாதிக்கும். சொல்லிட்டு போனதை பார்த்தேல்ல, எல்லாருக்கும் வேலை கிடைச்சாலும் கிடைக்கும், உங்கதி என்ன ஆக போகுதோன்னு.
அப்படிலாம் ஆகாதுப்பா. ஒர்க்கர்ஸ்க்காக நான் பேசினேன், எனக்காக அவங்க பேச போறாங்க.
ஆ, பேசுவாங்க பேசுவாங்கடா. தம் வீடு தம் குடும்பம்னு வரும்போதே யாரும் மற்றவங்கள பார்க்க மாட்டாங்க. ரவி சொன்ன மாதிரி நீ பொழைக்கிறதுக்கான வழியை பாரு.
மாமா, இப்ப என்ன நடந்துருச்சுன்னு இப்படி புலம்புறீங்க? இந்த வேலை போனா போகட்டும், நமக்கு பவித்ரா இருக்கா. அவ எப்பேற்பட்ட இடத்துக்கு கல்யாணமாகி போக போறா.
போதும், நிறுத்துமா. பவித்ரா தான் தெளிவா சொல்லிட்டா இல்ல, தன்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு. எந்த தடங்களும் இல்லாம இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமேனு இருக்குமா. அதனால தயவு செஞ்சு கல்யாணத்தை நடக்க விடுங்க. ஆனா நீங்க இப்பவே அவளை வச்சு கணக்கு போட ஆரம்பிச்சிட்டீங்க. புகுந்த வீட்டுக்கு போனா கூட அவளை அண்டி பொழைக்க விடமாட்டீங்க போல இருக்கு. என் பொண்ணை சந்தோஷமா வாழ விடுங்க.
இப்ப என்ன குடிமொழிக்கு போயிடுச்சுன்னு தலையை தொங்க போட்டுட்டு இருக்கீங்க? உங்க அப்பா பேசுறதெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்காதீங்க. நமக்கு பவித்ரா இருக்கா. இப்போ முடியாது கிடையாதுன்னு தான் சொல்லுவா. ஆனா நம்ம கஷ்டப்படுறத பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டா. ஏதாவது ஒரு வழி பண்ணுவா. மாசம் வாங்குற பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் எங்க பத்தும்? இதை விட பெரிய வேலைக்கா போகலாம், புரிஞ்சுதா? பவித்ரா கம்பெனில அடுத்த ஜிஎம் நீங்க தான். கவலைப்படாதீங்க, போங்க. உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்னு நான் நினைக்கிறதே பெரிய விஷயம். அவளை வாழ விடுறதா? எங்களையும் சேர்த்து வாழ வச்சாதான் அவளும் நல்லபடியா வாழ முடியும்.
தேவ், லாயர் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு.
ஆ, எக்ஸலண்ட்.
ம்
ஏய், நான் சொன்னேன்னு பவித்ரா வர சொல்லு.
ம் டன்பா. மேடம், தேவ் சார் உங்களை கூப்பிட்டாரு.
ஆ, இப்போ வரேன். ஹை, சொல்லுங்க.
ஆ, உட்கார் பவி. நான் ஒரு முக்கியமான வேலையா தான் உன்னை வர சொன்னேன்.
நான் கூட உங்ககிட்ட ஒரு ஆப்ளிகேஷன் கேட்கணும்னு தான் வந்தேன்.
ஆப்ளிகேஷனா? இன்னும் நீ ஜிஎம் நான் எம்டிங்கிறத மறக்கல போல் இருக்கு. சரி, நீ ஆப்ளிகேஷன் கேட்கறதே பெரிய விஷயம். கேளு.
ஆ, அது
ஏ சொல்லு பவி.
அது மானஸ்தன் சார் பையனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தா என்ன?